அறிவார்ந்த அன்பு நண்பர்களே, வணக்கம். இன்றைக்கு நாம் பார்க்கவிருப்பது பிடித்தது என்றால் என்ன, பிடிக்காதது என்றால் என்ன, நல்லது என்றால் என்ன, கெட்டது என்றால் என்ன. இதை நாம் தெளிவாக பார்க்கவிருக்கின்றோம். பிடித்த விஷயம் என்பது வேறு, நல்ல விஷயம் என்பது வேறு. பிடிக்கும் பிடிக்காதது என்பதை முடிவு செய்வது மனம். நல்லது கெட்டது என்பதை முடிவு செய்வது புத்தி. மனதிற்கும் புத்திக்கும் முதலில் என்ன வித்தியாசம் என்பது தெரிய வேண்டும். மனம் என்பது சில வினாடிகளில் ஒரு விஷயத்தை பிடித்திருக்கிறது அல்லது பிடிக்கவில்லை என்பதை கூறிவிடும். ஏனென்றால் மனதிற்கு புத்தி கிடையாது, வேகம் அதிகம். புத்தி என்பது உடனே முடிவு செய்யாது. பல மணி நேரம் அல்லது பல நாட்கள், ஏன் பல வருடங்கள் கூட எடுத்துக்கொள்ளலாம். ஏனென்றால் நல்லது கெட்டது என்பதை முடிவு செய்வதற்கு பல விஷயத்தை ஆராய்ச்சி செய்ய வேண்டியுள்ளது. புத்திக்கு பிடித்தது பிடிக்காதது என்பதை பார்க்க தெரியாது. மனதுக்கும் புத்திக்கும் வித்தியாசம் தெரிந்தால்தான் பிடித்த விஷயத்திற்கும் நல்ல விஷயத்திற்கும் வித்தியாசம் தெரியும். இது புரியாததினால்தான் உறவுகளில் பல இடங்களில் சண்டை வருகிறது. இந்த வித்தியாசம் புரிந்த குடும்பத்தில் சண்டை வரவே வராது. சில விஷயங்கள் கெட்ட விஷயமாக இருக்கும், ஆனால் மனதிற்கு பிடித்திருக்கும். எனவே அதை செய்து கொண்டிருப்போம். உதாரணமாக சாராயம் குடிப்பது, புகைப்பிடிப்பது, சீரியல் பார்ப்பது, யூடியூப்பில் கண்டதை பல மணி நேரம் பார்ப்பது. சில விஷயங்கள் நல்ல விஷயமாக இருக்கும், ஆனால் மனதிற்கு பிடிக்காது. எனவே செய்வதற்கு மிகவும் யோசிப்போம். உதாரணமாக சிறுதானியங்களை சாப்பிடுவது, yoga செய்வது, விரதம் இருப்பது, வாக்கிங் செல்லுவது, இன்னும் பல விஷயங்கள் இருக்கின்றன. அன்பு நண்பர்களே, பிடித்த விஷயத்தை நாம் செய்யும் பொழுது மட்டும்தான் உடலில் உள்ள பல வியாதிகள் குணமாகிறது. அனைத்து செல்களுக்கும் சக்திகள் கிடைக்கிறது. உடம்பில் உள்ள அனைத்து செல்களும் தன்னைத்தானே குணப்படுத்துகிறது. மனம் நிம்மதி அடைகிறது. பிரபஞ்ச ஆற்றல் உடலுக்குள் இறங்குகிறது.
பிடித்த விஷயம்தான் அனைத்து வியாதிகளுக்கும் மருந்து. எனவே ஒரு நாளில் எவ்வளவு நிமிடம் மனதிற்கு பிடித்தாற்போல் வாழ்கின்றீர்களோ அந்த அளவுக்கு நன்றாக ஆரோக்கியமாக வாழலாம். ஒரு நாளில் எவ்வளவு நிமிடம் மனதிற்கு பிடிக்காமல் வாழ்கின்றீர்களோ அந்த அளவுக்கு நோய்களும் துன்பங்களும் துயரங்களும் மன உளைச்சல்களும் வந்தே தீரும். சிலர் நல்ல விஷயத்தை மட்டுமே செய்து கொண்டிருப்பார்கள். அவர்களுக்கு ஊரில் நல்ல பெயர் இருக்கும். ஆனால் உலகில் உள்ள அனைத்து நோய்களும் துன்பங்களும் வரும். இவர்களுக்கு இன்னும் சில பெயர்கள் இருக்கிறது. ஏமாளிகள், இளிச்சவாய்கள் என்று. சிலர் பிடித்த விஷயத்தை மட்டும் செய்து கொண்டிருப்பார்கள். இவர்கள் ஆரோக்கியமாக சக்தியோடு இருப்பார்கள். ஆனால் இவர்கள் கூட வாழும் நண்பர்கள் மிகவும் துன்பப்படுவார்கள். அன்பு நண்பர்களே, எல்லா நேரங்களிலும் தனக்கு பிடித்தாற்போல் மட்டுமே வாழ்ந்து மற்றவர்களை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்படாத நண்பர்களுக்கு பெயர் விலங்கு. எல்லா நேரங்களிலும் நல்ல விஷயத்தை மட்டுமே செய்து தனக்காக ஒரு நிமிடம் கூட வாழாமல் இருக்கும் நண்பர்களுக்கு பெயர் எந்திரம். எனவே எந்த இடத்தில் பிடித்த விஷயத்தை செய்ய வேண்டும், எந்த இடத்தில் நல்ல விஷயத்தை செய்ய வேண்டும் என்ற பக்குவம் உள்ள ஒரு நபருக்கு மட்டுமே மனிதன் என்று அழைப்பார்கள். மனிதர்கள் பிற மனதை உடலை கெடுக்குமாறு எந்த ஒரு வேலையும் செய்ய மாட்டார்கள். அதே சமயத்தில் தன் உடலையும் மனதையும் கெடுப்பதற்கு எந்த வேலையும் செய்ய மாட்டார்கள். ஒவ்வொரு குடும்பத்திலும் சில மனிதர்கள், சில விலங்குகள், சில ரோபோக்கள் கூடி வாழ்கிறார்கள். எனவேதான் அனைத்து குடும்பத்தினருக்கும் பிரச்சனைகள் இருக்கிறது. மனிதர்கள் வாழும் குடும்பத்தில் மகிழ்ச்சி மட்டுமே இருக்கும். எனவே நாம் அனைவரும் மனிதர்களாக வாழ்ந்தால் மட்டுமே குடும்பத்தில் நிம்மதி இருக்கும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். சந்தோஷ் சுப்பிரமணியம் படத்தை பாருங்கள். சந்தோஷ் சுப்பிரமணியம் என்ற படத்தில் சுப்பிரமணியம் என்ற அப்பா நல்ல விஷயத்தை மட்டுமே அனைவரையும் செய்ய சொல்வார். ஆனால் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் அது பிடிக்காது. அதனால் குடும்பத்தில் உள்ள அனைவரும் மன உளைச்சலில் இருப்பார்கள். தயவு செய்து இந்த படத்தை அனைவரும் ஒரு முறையாவது பாருங்கள். உங்களுக்கு நன்றாக புரிய வரும். அன்பு நண்பர்களே, ஒன்றை நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். பிடித்ததை தான் நாம் செய்ய வேண்டும்.
பிடித்ததை செய்யும் பொழுது அது நல்லதாக இருக்க வேண்டும். நம்மளுடைய உடலுக்கும் மனதிற்கும் உயிருக்கும், அதேபோல் மற்றவர்களுடைய உடலுக்கும் மனதிற்கும் உயிருக்கும் துன்பம் தராத நல்ல செயல்களை மட்டும்தான் செய்ய வேண்டும். வாருங்கள், மனதுக்கு பிடித்தது போல் வாழ்வோம். நன்றி, வணக்கம். அன்பு நண்பர்களே, வணக்கம். நான் yoga ஆசிரியர் சங்கர். திருப்பூர் மாவட்டத்தைச் சுற்றியுள்ள பள்ளிகள், கல்லூரிகள், வீடு மற்றும் அப்பார்ட்மெண்ட், தொழில் நிறுவனங்கள், மேலும் தனிநபர்கள் குழுக்களாக இணைந்து இருக்கும் நண்பர்களுக்கு அவர்கள் இருக்கும் இடத்திற்கே சென்று yoga வகுப்புகளை மிக சிறப்பான முறையில் எடுத்து கொடுத்து வருகின்றோம். நாங்கள் இங்கு குழுக்களாக ஒரு இருபதுக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் செயல்பட்டு வருகிறோம். பெண்களுக்கு பெண் யோக பயிற்சியாளரை கொண்டு பயிற்சிகளை கற்றுக் கொடுத்து வருகின்றோம். உங்களுக்கு yoga கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் எங்களிடம் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நேரடியாக வந்து உங்களுக்கு யோகாசன பயிற்சி முறைகளை கற்றுத்தர தயாராக உள்ளோம். இன்னும் வெளியூரில் இருக்கும் அல்லது வெளிநாடுகளில் இருக்கும் நண்பர்கள் yoga கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நீங்கள் எங்களிடம் தொடர்பு கொள்ளலாம். ஆன்லைன் yoga வகுப்புகளையும் எடுத்து வருகின்றோம். தொடர்பு கொள்ள வேண்டிய கைபேசி எண் எண்பத்தி எட்டு முப்பத்தி ரெண்டு அறுபத்தி ரெண்டு அறுபத்தி ஏழு ஐம்பத்தி எட்டு. ஆங்கிலத்தில் double eight three eight six two six seven five eight. இந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.